நண்பர் அனைவருக்கும் வணக்கம். Herbocure மருத்துவர். இப்போ இது வந்து நான் இப்போ சொல்கிற போகிற ஆடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பெண்களுக்கு வந்து பயனுள்ள தகவல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதவிடாய் காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வயிற்று வலி யாருக்கு அதிகமாக வருது பார்த்தீங்கன்னா, எங்கள்கிட்டே வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்களுக்கு மருந்து விஷயமாக பேசும்போது பார்த்தீங்கன்னா, சார் அந்த 7 நாட்கள், அதாவது மாதத்தில் வரப்பட்ட அந்த மாதவிடாய் காலத்தில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரவதுக்கு 2 நாளைக்கு முன்னால் இருக்கட்டும், இல்லை வந்த நாளாக இருக்கட்டும், மிகவும் வயிற்று வலியாக இருக்கும். நல்ல வயிறு சுருட்டி சுருட்டி வலிக்கும். நாங்கள் வந்து கமுந்து படுப்போம், தலைவாணி வச்சு படுப்போம், எங்களால் தாங்க முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் சோடா குடிப்போம், வேறு குளிர்பானங்கள், பேர் சொல்ல முடியாத குளிர்பானங்கள் குடிப்போம். ஆனாலும் எங்களுக்கு அது சரியான ரெமடி கிடைக்காது சார். எங்களுக்கு அந்த வயிற்று வலி வந்து மாதம் மாதம் எங்களுக்கு உயிர் போன மாதிரி எங்களுக்கு ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் அதுக்கு நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கோம், கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு உதவியாக இருந்திருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு அழகான ஒரு மருத்துவ தகவலை நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தகவல்னு கேட்டிங்க அப்படின்னா, வீட்டில் வந்து தேங்காய் வச்சுருப்போம், கடலெண்ணெய் வச்சுருப்போம், பாம் ஆயில் வச்சுருப்போம். இந்த 3 எண்ணெய், சில இடங்களில் நல்லெண்ணெய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய் அப்படிங்கிற ஒரு எண்ணெய் இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வாங்கி வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு நான் சொல்லலை, இது தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லார் வீட்லேயும் இருக்கப்பட்ட அதிகமான மருத்துவம் குணம் கொண்ட இந்த ஆமணக்கு எண்ணெய் ஒரு 100 மில்லி வாங்கி வச்சுருங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வாங்கி பெரும் உபயோகமாக இருக்கும். இந்த வயிற்று வலி காலங்களில் சிறிய குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், வயது முதியவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த வயிற்று வலியை போக்கணும் அப்படின்னா இந்த ஆமணக்கு எண்ணெயை லேசாக சூடு பண்ணுங்கள். ஒரு ஸ்பூனில் விட்டு கொஞ்சம் கேஸ் அடுப்பில் லைட்டாக காட்டினாலே இப்போ ஒரு சூடாயிரும். லைட்டாக இளம் சூட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொப்புளை சுற்றி, உங்களுக்கு எந்த வயிற்று வலியில் சுற்றி இருக்கப்பட்ட புகையான தொப்புள், அந்த தொப்புளை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெயை போட்டு விடுங்க. கொஞ்சம் நேரத்தில் அந்த வயிற்று வலிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது எல்லா வயதில் உள்ளவங்களும் இதை பயன்படுத்தலாம். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு பெரிய ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அப்புறம் இந்த நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த ஆமணக்கு எண்ணெயை, அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் சாப்பிடுவாங்க, வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவாங்க. இந்த ஒரு ஸ்பூன் எண்ணெயை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குடல், அதாவது வயிற்றில் உள்ள இரைப்பையில் உள்ள புழுக்கள் அனைத்தும் தேவையான புழுக்கள் வந்து செத்துரும். அது உங்களை வயிறு வந்து ரொம்ப தூய்மையாயிரும், சுத்தமாயிரும். அதாவது அந்த வயிறு பெருக்கம், வயிற்றில் வந்து செரிப்புத்தன்மை இல்லாதது, பசி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் தான் காரணம். தேவையில்லாத கிருமிகளை வந்து இது சரி பண்ணும். இந்த கிருமியை நம்ம வந்து அழிக்கிறதுக்காக எத்தனையோ மருந்து மாத்திரைகள் நம்ம வந்து நம்ம மெடிக்கல்லையும் சரி மருத்துவர்கிட்டையும் வாங்கி போட்டிருப்போம். அதெல்லாம் தேவையில்லை. இயற்கையாகவே நம்ம கடவுள் தந்த இந்த ஆமணக்கு எண்ணெயால் அந்த வயிற்று பகுதியை நம்ம சுத்தப்படுத்த முடியும், கண்டிப்பாக முடியும். அதாவது மலங்களிக்கு, அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோஷன் போகாது. இந்த மாதிரி மோஷன் போக கஷ்டப்படுறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பசும்பால் இருக்குது, உங்கள்கிட்ட பசும்பால் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயால் கலந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா 2-3 நாள் பேதி போயிடும் நல்லபடியாக. அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. அதிகமாக குடிச்சிங்கன்னா உங்களுக்கு லூஸ் மோஷன் அதிகமாயிரும். ஒரு கொஞ்சம், அதாவது முடியாதவங்க முத முத பழக்கப்படுத்தவங்க பார்த்தீங்கன்னா 2-3 ட்ராப் கூட எடுங்க. ஒரு கிளாஸ் வெந்நீரில் 2 ட்ராப்ஸ் கூட நீங்கள் விட்டு குடிக்கலாம், பாலில் விட்டு குடிக்கலாம். குடிக்கும்போது நல்ல மோஷன் போய்கிட்டே இருக்கும். அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 தடவை போகும். உங்களுடைய வயிறு தூய்மையாயிரும், சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் டெய்லி நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் மோஷன் போகிறதுக்கு சிரமப்பட மாட்டீங்களா. பைல்ஸ் வந்த நோயில் காணப்படுவாங்க, அதாவது மூலவாதியில் வந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கக்கூஸ்லாம் ஒழுங்காக போகாது. அவங்களுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ மாதிரி நல்ல பாத்ரூம் போகும், உங்களுக்கு மலம் கழிக்க முடியும், கஷ்டப்பட மாட்டீங்க. நல்ல முக்கி போகும்போது தான் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மூலம் பாத்ரூம்லாம் வரும். அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வராது. கண்டிப்பாக தினசரி 2 வேளைகள் மலம் கழிக்கிறதுனால உடம்புல வந்து ஏற்படப்பட்ட பலவிதமான நோயிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க அப்படிங்கிறது நான் முன்னாலே சொல்லியிருக்கோம். இப்பவும் திருப்பி திருப்பி சொல்கிறோம். கண்டிப்பாக 2 வேளை குளிக்கிறது, 2 வேளை பல்லு தேய்க்கிறது, 2 வேளை பாத்ரூம் கண்டிப்பாக போகணும். இதை நீங்கள் சாப்பிட்றதுனால ஏற்பட நன்மைகளை பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப சொல்லிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். இதை வந்து குழந்தைகளுக்கு, அதாவது இதை குழந்தைகள் கூட எடுத்துக்கலாம். அதாவது சிறு குழந்தைகளுக்கு கொஞ்சம் எம்எல்ஏ கம்மி பண்ணிங்க, பெரியவங்க எடுத்துக்கலாம். பெரியவங்க ஒரு ஸ்பூன் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆமணக்கு எண்ணெயில் உள்ள வெளிப்புறையான நிறைய விஷயங்கள் இதில் உங்களுக்கு இருக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக அடிபட்டுட்டு, கையில் ஏதாவது பட்டுட்டு, தகரம் கிழிச்சிட்டு, உங்களுக்கு வீட்டில் ஏதாவது முட்டு இடிச்சிட்டு, உரசிட்டு கீழே விழுந்துட்டோம், பைக்கில் வந்து விழுந்துட்டோம், இரத்த காயங்கள் இருக்குது, உரசி இருக்குது, கிழிஞ்சி இருக்குது, அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம ஓடி போய் என்ன பண்ணுவோம், துப்பல் தொட்டு வைப்போம், இல்லை தேங்காய் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ஆயில் தொட்டு வைப்போம். ஏன் நாங்கள் கொடுக்குற காயத்ரி மணி கூட நிறைய பேர் தொட்டுப்பீங்க. அதே மாதிரி அதே இடத்துல கேட்டகரியில் வரட்ட ஒரே விஷயம் தான் இந்த ஆமணக்கு எண்ணெய். இந்த ஆமணக்கு எண்ணெய் நீங்கள் அதில் வந்து தொட்டு வச்சு பாருங்கள். நமக்கு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு அடிபட்டிருக்கோ அந்த இடத்துல தொட்டு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக அது உடனே ஆற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அந்த காயங்கள் வந்து உடனே வந்து அந்த புண்ணை வந்து சின்னதாக்கி, அதாவது விரிவாக இருக்க புண்ணை சுருக்கி அந்த புதிய செல்களை வந்து மேகம் உங்களுக்கு வளர வச்சு, போன தோள்கள் இருந்தால் கூட அந்த தோள்களை வளர வச்சிரும் மேலே.
அதாவது அந்த உரசல்னால ஏற்பட்ட தோல்லாம் போய் வெள்ளை நிறத்தில் காணப்படும். அந்த இடங்களை இதை தடவி பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து புது வகையான தோல்கள் வரும். அந்த காயங்கள் ஆடுறதுக்கான 100% வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மற்ற எண்ணெய்க்கு பதிலாக இந்த ஆமணக்கு எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு வந்து மோஷன் கழிப்பதற்காக இருக்கட்டும், வயிற்று வலி விஷயத்துங்களாக இருக்கட்டும், வெளிப்புறப்பட்ட காயங்களுக்கு இந்த ஆமணக்கு எண்ணெய் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தேவையானவர்கள் கண்டிப்பாக வீட்டில் வைங்க, இது உங்களுக்கு பிறகு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அடியில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. மிக காஸ்டான ஐட்டம்லாம் கிடையாது. நான் இப்போ சொல்ல வந்திருக்க ஆடியோகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எளிய முறையில் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட பொருட்கள், அன்றாட வாழ்க்கையில் தேவையான பொருட்கள், அருகாமையில் கடையில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் தான். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தினவங்க உங்களுடைய பயனை பிறருக்கு வந்து சொல்லுங்கள், பிரயோஜனமாக இருக்கும். தாம் பெற்ற இன்பையும் வையகம் பெறணும். பெறாதவங்க இதை வந்து ஷேர் பண்ணி விட்டு அவங்கள பண்ண வைங்க. கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஒரு டைம் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிது உதவியாக இருக்கும். மேலும் மற்றொரு ஆடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.